வணக்கம் tamil நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடியது நம்ம மாடுகளுக்கு போடக்கூடிய தீவன பயிர்கள் வகையை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ரெண்டு வகையான தீவன பயிரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் முதல்ல நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தீவன சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலே இருக்குங்க. நம்ம அறுத்து அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த தீவன சோளத்தினால மாட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஸோ நம்ம சோளப்பயிர் எப்படி அறுத்து போடுவோம் அதே மாதிரியே இதையும் நம்ம அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கலாம். எந்த டைம்லையும் வேணுமாலும் அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கலாம். இது ரொம்பவுமே முத்தி போச்சு அப்படின்னா நம்ம டைரெக்டாக இதை அறுத்து மாட்டுக்கிட்ட போட்டோம் அப்படின்னா அதனால் கடிக்கலாம் முடியாது. இதோட விதையை பாருங்கள், சும்மா கடுகு மாதிரி தான் சின்ன சின்னதாக இருக்கும். இந்த விதையை கூட நம்ம பறித்து வச்சிருந்து இதை கூட விதைக்கலாம். அப்புறமா கூட ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ விதைச்சாவே போதுங்க. 500 ரூபாய்க்கு 1 கிலோ விதை கடையிலேயே கிடைக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தீவன பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 10 அடி உயரம் வளரக்கூடியது தாங்க. ரொம்பவுமே மொத்தமாகவும் இருக்கும். மாடுகள் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடக்கூடியது தான் இந்த தீவனம். ஸோ இந்த தீவன பயிர் அப்படிங்கிறது வந்து எந்த நேரத்துலையும் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட முடியாதுங்க. ஏன்னா இதில் வந்து சொனை இருக்கும். அதனால் வந்து இதை நம்ம எப்போ போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஊசி போடுவாங்க இல்லைங்களா, சென ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சென ஊசி போட்ட உடனோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இந்த தீவனத்தை நம்ம கண்டிப்பாக மாட்டுக்கு போடக்கூடாதுங்க. இதை போட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு செனை பிடிக்காது. அதனால் கண்டிப்பாக அந்த டைமில் மட்டும் இதை போடக்கூடாது. மற்ற டைமில் பால் கறக்கிறப்ப இந்த இதெல்லாம் போட்டோம்னா நல்லாவே பால் கறக்குங்க. இதுவும் ரொம்பவுமே உயரமாக வளர்ந்ததுக்கப்புறம் அறுத்து போட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக மாட்டால் திங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி உயரமான தீவனத்தெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு மிஷினை வச்சு அப்படியே அரைச்சி தூள் தூளாக்கி அதை தாங்க மாட்டுக்கெல்லாம் போடுவாங்க. அதை நல்லாவே எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிட்டுடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 சோள பயிரை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.